எறும்பு கூட நாங்க துரோகம் பண்ண நினைச்சது இல்ல. எந்த பண்ணாடும் எங்க மேல வீணா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறியா?
டேய், பண்ணாடையோ பொன்னாடையோ நாங்க கம்ப்ளைண்ட் மட்டும் தான் பாப்போம்.
அவங்களுக்கு 1000 இருக்கும்.
1000 பத்தி உனக்கு எப்படி தெரியும்?
யோ, அவர் நமக்கு வர கேஸை பத்தி சொல்றாரியா?
சார் என்ன பண்ணணுங்கிறீங்க?
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், ஜீப்ல ஏறினா போதும்.
ஏர்லைனா?
காலையா இப்ப நான் அவனை விட்டுட்டு போயிடலாம். அப்புறம் அவன் மேல இடத்துல போய் டார்ச்சர் பண்ணுவான், உங்க அப்பாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான். இதெல்லாம் உனக்கு தேவையா?
அண்ணே, ஐயாவுல கெஞ்சும் போது போலீஸ் ஸ்டேஷன் போறதா நல்லது. அங்க போய் டைம் பாஸ் பண்ணுவான். ரெண்டு பேரும் ஜீப்ல ஏறுங்க.
என்ன நம்மள ஜிப்ல சொல்றான்? இது நம்ம இல்ல சொல்லணும்.
நம்மளே சொல்லி போர் அடிச்சு போச்சு. பாவம் சொல்லிட்டு போறாங்க, நீங்க போங்க.
நீ
இல்ல, இங்க எங்கேயோ சாராய வாடை அடிக்குது, நான் போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். இல்ல புடிச்சிட்டு வந்துடுறேன்.
நீ குடிப்பியா புடிப்பியா எனக்கு தெரியும். வந்து ஜீப்ல ஏறு வா.
முன்னாடி வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்ட வாடி.
என்னமா என்னமா என்ன என்னடா
எங்களை எதுக்கு சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு வந்திய?
உங்களை மாதிரி வேஷத்துல பிப்பாயிட்டு அடிக்கிறதா நீ சுதிச்சு அதை புடிச்சிட்டு வந்தேன்.
எங்களை எல்லாம் சந்தேகப்படலாமா?
இன்ஸ்பெக்டர் நல்லா தெரியுமே எங்களுக்கு.